நல்ல ஃப்ரெண்டா இருந்தேன், இப்ப ஃபேனாவும் மாறிட்டேன். அவர் அந்த ஜெயிச்சப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. நான் வந்து சொன்னேன் எவ்வளவு பெருமையா இருக்கு அப்படின்னு. அவர் எமோஷனல் ஆனாரு.
ஆ.
கலப்படம் எதுவும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய். சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Mister Gold hundred percent கடலெண்ணெய், எல்லாமே கரெக்ட்.
ஒரு நம்ம அக்கௌண்ட்ல இருந்து ஒருத்தன் ஆறு ஆறு ரூபா எடுக்கிறான், இருபது ரூபா எடுக்கிறாங்கிறது ஒரு பெரிய விஷயமாவே அவங்களுக்கு தெரியல. அது என்ன எடுத்துட்டு போறாயா, அது எவனை போய் துரத்துறது அப்படிங்கிறது வந்து அவன் மக்கள் அப்படி இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த இருபது ரூபா எடுத்ததுனால அவங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு அவங்க தெரியாம இருக்கிறது தான் ஒரு பெரிய ஸ்கேம்.
இங்க பாருங்க சார், என் அக்கவுண்ட்ல இருந்து இருபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா காணாம போயிருக்கு.
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க.
எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் ரெடியா இருக்கு.
கொடுங்க.
இப்ப நம்ம ஒரு சாராயம் கடை இருக்கு, நம்ம வீட்டுலதான் யாரும் சாராயம் கடிக்க மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த கடை இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, எனக்கு என்ன எனக்கு என்ன போச்சு அப்படி இருக்கிற நிலைமையில அந்த சாராயம் அடிச்சுட்டு ஒருத்தன் வரான் வீட்டுக்கு, இல்ல அந்த சாராயம் அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறான், உங்க தெருவுலயே ஓட்டுறான், உங்க குழந்தைங்க அதே தெருவுல விளையாடி, அப்போ உங்களை பாதிக்கிறதா இல்லையா?
ரைட்.
இந்தாங்க. இது என்னது?
செல்ற இல்ல, வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா பாத்ரூம் போங்க.
இப்போ நம்ம இருக்கிற இப்ப நம்ம இருக்கிற இண்டஸ்ட்ரியில ஒரு ட்ரெய்லரை பார்த்து காரி துப்புறதான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர,
ரெண்டாயிரத்தி நானூறு கோடி இதுதான் மொத்த ஸ்கேம்.
நல்ல ஃப்ரெண்டா இருந்தேன், இப்ப ஃபேனாவும் மாறிட்டேன். அவர் அந்த ஜெயிச்சப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. நான் வந்து சொன்னேன் எவ்வளவு பெருமையா இருக்கு அப்படின்னு. அவர் எமோஷனல் ஆனாரு. இந்த பேஷனை ஃபாலோ பண்ணணும், இந்த வயசுல தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தைரியமான விஷயங்கிறது வந்து, அண்ட் பிளஸ் அது நாட்டுக்காக செய்யறாரு. நாட்டோட இந்த நம்ம கொடி பறக்க வைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சிக்கு பெயரியல் பரிகாரங்களை பெயரியல் பேரரசர் டாக்டர் சி வி ராஜராஜன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
வணக்கம் சார், இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். Anchor Nandini Aravindan here and என் கூட வந்து madhavan சார் இருக்காங்க. அண்ட் Hisaab Barabar வந்து இப்போ உலகெங்கும் ரொம்ப அழகா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு படம். அண்ட் சார், உங்களுடைய ரோல் இதுல வந்து ரொம்ப ஒரு பிவட்டல் ரோலா இருக்கு, ரொம்ப சிக்னிஃபிகண்ட் ரோலா இருக்கு. ஸோ உங்களோட ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நடிக்கும் பொழுது what are the challenges you faced இந்த ஹிசாப் பராபர்ல?
ஆஹ் ஹிசாப் பராபர்ல நான் நான் நடிக்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு இயல்பான காமன் மேன். அவனுக்கு சில கனவுகள் இருக்கு. ஆஹ் நம்ம அப்பா அம்மா எல்லாம் ஒரு காலத்துல இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து பெரிய கனவுகள்லாம் கிடையாது. நல்லா கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு நல்ல மனைவியோ புருஷனோ கிடைக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து நல்ல படிப்பு இருக்கணும், பொண்ணு படிச்சு படிக்க வச்சு அவங்களை இண்டிபெண்ட் ஆக்கி கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு பையனுக்கு வந்து நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், அவன் வந்து செட்டில் ஆயிடணும், அப்புறம் என் குடும்பத்தோட நானும் வந்து ஆஹ் கோவில் குளம் சர்ச்சு மஸ்ஜித்னு போயிட்டு சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரு ஒரு கனவோட தான் காமன் மேன் இருக்கான்.
ஓகே ஓகே.
அந்த கனவை கலைக்காம இருக்கிற வரைக்கும் ஓகே இருக்கும் அந்த நாடு.
ம்.
But history has been proof of the fact that அந்த காமன் மேனுக்கு என்னைக்கு அந்த பாதிப்பு வருதோ அன்னைக்கு வந்து ஒரு ரோமன் எம்பையரா இருக்கட்டும், ஒரு ரெஜீமா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், பிரெஞ்சு ரெவல்யூஷனா இருக்கட்டும், எல்லாமே அவங்க ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டானா பெரிய பெரிய ரெஜீம்ஸை வந்து you know நாசமாக்கிடுவாங்கிற ஒரு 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 you know history is proof of that. அந்த மாதிரி தான் இது ஒரு காமன் மேனோட கதை. ஸோ இதுல என்ன சேலஞ்சஸ் அப்படிங்கிறது நீங்க கேட்டது நியாயமான ஒரு கேள்வி. Because இந்த படத்துல இயல்பான ஒரு காமன் மேனை ப்ளே பண்ணும்போது நான் இருபத்தஞ்சு வருஷமா ஒரு செலிபிரிட்டியா இருந்துட்டேன். நான் வந்து ஒரு ரூம்ல போகும்போதோ இல்ல ஏர்போர்ட்ல போகும்போதோ நமக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு, அது எல்லாரும் கவனிக்கிறாங்க. நான் எவ்வளவு ஹம்பலா நடிச்சா கூட அதுல ஒரு தனாவட் இருக்கு, அதுல ஒரு ஸ்டார்டம் இருக்கு. ஸோ அந்த பாடி லாங்குவேஜ்ல இருக்கிற அந்த தனாவட்டை எடுத்து தூக்கி போட்டு அது ஒரு காமன் மேனா எப்படி பேசுவான், எப்படி உட்காருவான் அப்படிங்கிறது வந்து டிக் டீப் பண்ணி என்னோட முதல்ல லைஃப்ல இருக்கிற அந்த காமன் மேனை பார்த்துட்டு அவனோட பாடி லாங்குவேஜ் கொண்டு வரது ஒரு பெரிய சேலஞ்சா போச்சு.
Wonderful sir. Sir, அதுல ஒரு இன்னசென்ஸ் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதுல இருக்க வேண்டி இருக்கும். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப இருக்கிற காமன் மேன் நம்ம நினைக்கிற மாதிரி அப்பாவி கிடையாது.
இருக்க வேண்டியிருக்கும். கிடையாது.
ஒரு பெரிய வித்தியாசம்.
யா.
இப்போ நீங்க நிறைய இன்ஸ்டாகிராம்ல ரீல்ல வந்து பாத்தீங்கன்னா பிளேன்ல நடக்கிற அட்டுழியம் இல்ல ரோட்ல நடக்கிற அட்டுழியம் எல்லாம் வந்து தட்டி கேட்கிற ஒரு காமன் மேனா இருக்கும்.
எஸ்.
நம்ம ஒரு காலத்துல எல்லாரும் அமைதியாகவும் பயந்துட்டு ஆஹ் இன்னும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு எவனாவது வந்து அதட்டி பேசினா உடனடியா கேள்வி கேட்காமலாம் இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ கிடையாது. உலகம் முழுக்க ஒரு இந்தியனை பார்த்தா அவன் ஒரு எம்பவர்டு இந்தியனா இருக்கான். இன்னைக்கு நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, வெவ்வேறு நாட்டுல பெரிய பொலிட்டிக்கல் இடத்துல வந்து ஒரு இந்தியனா இருக்கும்போது அவங்க வந்து ஐ ஐடியா இருக்கட்டும், மெடிக்கல்ஸா இருக்கட்டும், நாசாவா இருக்கட்டும், அமெரிக்கன் பாலிடிக்ஸா இருக்கட்டும், பிரிட்டிஷ் பாலிடிக்ஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் ஒரு இந்தியனோட பேர் இருக்கு. கண்டிப்பா தமிழனும் இருக்கான். ஸோ அந்த எம்பவர்டு இந்தியனோட ஒரு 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 ஸ்ட்ரென்த் வந்து ஒரு காமன் மேன் கிட்ட இன்னைக்கு இருக்கு.
ம்.
அதனால அவனை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அவனை கரு அவனை கரெக்டா இயல்பா ரொம்ப ரியலா போர்ட்ரே பண்ற அபிலிட்டி எங்கிட்ட இருக்குங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால it become so easy to portray that.
Sir, அந்த ஃபர்ஸ்ட் சீன்லே I I just felt like இந்த ஆரஞ்சஸ் தூக்கிட்டு நீங்க ஓடுவீங்க தெரியுமா?
ஆமா,
I felt that there was like light, அந்த ஒரு இன்னசென்ஸ் இருந்துச்சு, ஒரு ஒரு கியூட்னஸ் இருந்துச்சு. So that's why you know I wanted to ask this question. So இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு இன்னசென்ஸ் ராதா மோகன் சர்மாக்கு இருக்குதா? அது வந்து அந்த படம் ஃபுல்லா டிராவல் பண்ணும், அதே சமயம் அவர் தட்டியும் கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி அது போற்றி ஆகுமான்னு நான் கேட்கிறேன். So that was very nice.
நல்ல கேள்வி. அந்த இன்னசென்ஸ் ஒரு காமன் மேனுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த இன்னசென்ஸ் எப்படி வருது தெரியுமா?
Ah
அது ஒரு கர் ஒரு ஒரு கர்வம் இருக்கும் தெரியுமா ஒரு மனுஷனுக்கு. நான் ஒரு நேர்மையான ஆளு, நான் யாரையும் சீட் பண்ணல, யாரும் என்ன ஏமா நான் யாரையும் ஏமாத்தல.
ah correct.
அதனால ஒரு மிடில் கிளாஸ்ல அதுல ஒரு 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 அஸ்து அது ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. அந்த ஐடென்டிட்டியில அவனுக்கு அந்த இன்னசென்ஸ் வருது.
Right.
அதுலதான் அவங்களால சிரிக்க முடியுது. ஒரு ரெடி ஸ்மைல் அப்படின்னு வாங்களா இங்கிலீஷ்ல.
Correct.
அந்த இன்னசென்ஸோட இருக்கிற அந்த ரெடி ஸ்மைல் அவங்களுக்கு தான் வர முடியும். நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறவங்களுக்கு அது வர்றது ரொம்ப கஷ்டம்.
Very true.
ஸோ கண்டிப்பா ராதி மோகன் சர்மா கிட்ட அது இருக்கு. ஆனா அவன் வந்து கண்டுபிடிக்கிற அந்த ஸ்கேம் வந்து ஸ்கேம் ஆறவங்களுக்கு தெரியவும் இல்லை, தெரிஞ்சப்பறம் அது எஃபெக்டிவும் ஆகல. ஒரு நம்ம அக்கௌண்ட்ல இருந்து ஒருத்தன் ஆறு ஆறு ரூபா எடுக்கிறான், இருபது ரூபா எடுக்கிறாங்கிறது ஒரு பெரிய விஷயமாவே அவங்களுக்கு தெரியல. அது என்ன எடுத்துட்டு போறாயா, அது எவனை போய் துரத்துறது அப்படிங்கிறது வந்து அவன் மக்கள் அப்படி இருக்காங்க. ஆனா அந்த இருபது ரூபா எடுத்ததுனால அவங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு அவங்க தெரியாம இருக்கிறது தான் ஒரு பெரிய ஸ்கேம்.
Right.
அதுதான் வெளிப்படையா எடுத்து சொல்றாரு இவரு. இப்படி சொல்லும் போது அவளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருது, அப்படி பிரச்சனை வரும்போது இவர் வந்து ஒரு விஸ்வரூபமா எப்படி எடுக்கிறாரு, ஏன் எடுக்கிறாருங்கிறது தான் இந்த படத்தோட கதை.
Very true, very nice. Actually இது வந்து நான் ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்க படிக்கும் போது I read this term called salami slicing அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அந்த சலாமி ஸ்லைசிங்கிறது அதை வந்து அந்த ரவுண்ட் ஆஃப் பண்ற ஒரு தொகையா இருக்கும், அது வந்து அப்படியே போயிட்டு இருக்கும் அப்படிங்கிறது.
கரெக்ட்.
So when I like you know I quickly related to this particular term, it just you know struck me actually. So Hisaab பராபரோட கதை இப்படிதான் அப்படின்னு நினைக்கும் போது, வாவ், இதை நம்ம படிச்சிருப்போமே நம்ம. பட் நம்ம இதை வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒரு சப்ஜெக்டா எடுத்து படிக்கல, அதை வந்து ஒரு திரைப்படமா எடுத்து பண்ணும்போது இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியாம நடந்துட்டு இருக்கு, நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கண் திறப்பு.
ம் ம்
It's a very good eye opener sir. இந்த ஒரு பர்டிகுலர் ரோல் வந்து எத்தனையோ ரோல் நீங்க பண்ணிருக்கீங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன what drew you to the towards this Hisaab Barabar sir?
See, நான் ரோல் அப்படிங்கறத சொல்ல மாட்டேன். ஒரு நடிகனா நம்ம ரோல் பார்க்கும்போது அதுல எவ்வளவு சூப்பர் ஸ்டார்டம் இருக்கு, எவ்வளவு ஹீரோயின்ஸ் இருக்குன்னு தான் பார்ப்போம் நம்ம.
ம்
பட் ஒரு கதையா இருக்கும்போது இந்த கதையை வந்து நம்ம எந்த மீடியம்ல பார்க்க தேவை, இதை வந்து ஸ்கிரீன்ல வரத்துக்கு திறமை இருக்கா, அதுல அந்த பம்பாஸ்டிக் மியூசிக், அந்த ராஜ நட, அந்த ஃபைட்டு, ஆக்ஷன், ஹீரோயின்ஸ் அந்த மாதிரி இருக்காங்களா, இல்ல இது வந்து ரயில்வே மேன், இல்ல பிரீத் ஆர் டீகப்பிள்ட் ஆர் அந்த மாதிரி ஒரு சீரீஸ்ல பல எபிசோட்ஸ்ல அந்த கதையை நம்ம சொல்லணுமா, இல்ல ஸ்மால் ஸ்கிரீன்ல சினிமாவா இது வரணுமா? ஏன்னா அந்த பெரிய சீன்ல வர்றதுக்கு அந்த மாதிரி அந்த அந்த கம்பீரமான திறமையோ இல்ல பாம்பாஸ்டிக் சீன்ஸோ இல்லையே. ஆனா நல்ல கதை எல்லாருக்கும் புரியும், எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் ஆகி பார்ப்பாங்க. ஆனா இது ஸ்மால் ஸ்கிரீன்ல தான் வரணும், ஓடிடில தான் வரணுங்கிறது சில கதைகள் இருக்கு. அந்த கதை நமக்கு கிடைச்சா அதுக்கு அது ஒரு பெரிய வெற்றிங்கிறது நான் நம்புறேன். ஏன்னா ஆஹ் ஏன்னா இப்ப நீங்க உங்க முகத்துல இருக்கிற அந்த அந்த சந்தோஷத்துலயும் அந்த மகிழ்ச்சியிலையும் அந்த இன்வால்வ்மெண்ட்லயும் எனக்கு தெரியுது அந்த ட்ரெய்லர் உங்களுக்கு புரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது.
hundred percent right.
நீங்க சலாமி ஸ்லைசிங் சொல்லும் போதே எனக்கு புரியுது நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி அதுல செஞ்சிருக்கீங்கன்ட்டு.
<laughs>
இப்போ நம்ம இருக்கிற இப்ப நம்ம இருக்கிற இண்டஸ்ட்ரியில ஒரு ட்ரெய்லரை பார்த்து காரி துப்புறதான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர அதை வந்து நீங்க கேட்கிற கேள்வியில எனக்கு தெரியுது மீதி இருக்கிற ட்ரெய்லரோட அதிகமா கொஞ்சம் யோசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது. இதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றி.
Thank you sir, thank you very much. இல்ல ஃபர்ஸ்ட் அந்த டேர்ம் தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. So that was very nice, very nice sir.
ஆமா, Yeah
இது வந்து ஒரு இன்ட்ரிகிங் பிளாட் இது இந்த படமே. And it has more of you know moral dilemmas and social message. So இது வந்து மக்களோட எந்த விதத்துல வந்து கனெக்ட் ஆகும்னு நான் கேட்கவே வேண்டாம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். ஆனா இது புரியாம தான் மக்கள் இருக்காங்க.
கரெக்ட்,
பட் இந்த ஃபிலிம் வந்து இந்த ஒரு மெசேஜை ரொம்ப தெளிவா நான் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போகும் அப்படின்னா அது என்ன என்ன மெசேஜா இருக்கும் சார், உங்க கேரக்டர் மூலியமாவும் அண்ட் படம் மூலியமாவும்?
வெரி குட்ங்க, Very good.
இப்ப நம்ம ஒரு சாராயம் கடை இருக்கு, நம்ம வீட்டுலதான் யாரும் சாராயம் கடிக்க மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த கடை இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன போச்சு, எக்க வைக்க போச்சு, என்ன எஃபெக்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
என்ன அஃபெக்ட் பண்ணாது. ம்.
அதே மாதிரி ஒரு ஸ்கேம் நடக்கிறது, அதுல வந்து ஒரு பத்து ரூபா போகுது. அதை வந்து நான் அதை போய் பேங்க்ல போய் கேட்டு அதுக்கு என்கொயரி பண்றதுல Time waste, அதுல போயிடும், பண்ண என்ன பண்ணாட்டேனே, how does it affect my life அப்படின்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். Time waste. ம்.
ஸோ ஒரு தப்பு நடக்கும்போது அது அவங்களுக்கு சம்மந்தப்படாம ஒரு தப்பா இருக்கிறதுனால அதுல இன்ட்ரெஸ்ட் காட்டவும் மாட்டாங்க, எவனும் அதை வந்து ஆஹ் கண்டுக்கவும் மாட்டாங்க.
ம். Right.
அப்படி இருக்கிற நிலைமையில அந்த சாராயம் அடிச்சுட்டு ஒருத்தன் வரான் வீட்டுக்கு, இல்ல அந்த சாராயம் அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறான், உங்க தெருவுலயே ஓட்டுறான், உங்க குழந்தைங்க அதே தெருவுல விளையாடிட்டு இருக்கு, சரக்கு அடிச்சுட்டு ஓட்டி இடிச்சிட்டானா அப்போ உங்களை பாதிக்கிறதா இல்லையா?
ம். Correct.
அதே மாதிரி ஒரு ஏன்னா அவன் மனைவி அடிக்கிறான் அப்படின்ட்டு ஒருத்தன் வந்து திடீர்னு அதே வெறியில ஒருத்தனை வந்து கத்தியால குத்திட்டானா அது உங்களை எஃபெக்ட் பண்ணுமா இல்லையா? அது வெளிப்படையா எடுத்து சொல்றது யாரு?
Hundred percent.
அதே மாதிரி இந்த சின்ன ஸ்கேம்ஸ் நடக்கும்போது அந்த பத்து ரூபா போகும்போது உங்களுக்கு எஃபெக்ட் ஆகல. ஆனா அந்த பத்து ரூபா எங்க போகுது, அந்த பத்து ரூபாய் எங்க போய் எந்த ரூபமா மாறுறது, அது யாருக்கிட்ட போய் யாருக்கு தெம்பு கொடுக்கறது, யாருக்கு சக்தி கொடுக்கறது, அவன் உங்ககிட்ட எப்படி பிஹேவ் பண்றான், அவன் உன்னோட மிடில் கிளாஸ் வாழ்க்கையில எவ்வளவு பாதிப்பு கொண்டு வராங்கிறது தான் இந்த கதை உங்களுக்கு சொல்லி கொடுக்குது.
Very nice sir. So உங்களுடைய on screen chemistry with Neil Nitin Mukesh and of course Keerthy, அவங்க அப்புறம் வந்து ராஷ்மி தேசாயும் இருக்காங்க இதுல.
Keerthi. ம்.
ஸோ இவங்களை பத்தி சொல்லுங்க, உங்க கோ ஸ்டார்ஸ் பத்தி சொல்லுங்க.
இந்த கதையில வந்து நீல் நிதிஷ் நீல் நிதின் முகேஷோட கதாபாத்திரம் வந்து எக்ஸ்ட்ராடினரிலி you know ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபிலிம் பாயிண்ட் கேரக்டர்.
ஓ
பட் அவருக்கு இருக்கிற சேலஞ்ச் என்னன்னா, அவர் சொல்றது வந்து ஒரு மக்களுக்கு நியாயமா தோணணும். அவன் ஒரு சாதாரண வில்லன் கிடையாது. பார்த்த உடனே அவன் நெகட்டிவ் கேரக்டர் நம்ம தோணலாமே தவிர, அவன் பேசும்போது அவன் சொல்றதுலயும் நியாயம் தானே இருக்கு. அவன் ஒரு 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 Extraordinary dialogue சொல்றான் அந்த படத்துல.
okay.
டேய், ஒருத்தன் வந்து கரிகா வாங்கிட்டு இருக்கான், அவனுக்கு வந்து அந்த ஏழு ரூபாவா ஏழு ரூபான்னு அவனுக்கு வந்து வித்தியாசமே தெரியாது. அந்த ஐம்பது காசு அவனுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ராவா கொடுத்தேன், இல்லை அந்த அந்த ஐம்பது காசு அவன் எனக்கு கொடுக்க பதிலா நான் அவனுக்கு நாலு ரூபா கொடுத்தேன்னு வச்சுக்க, அதை வச்சு அவன் சரக்கு தான் அடிக்க போறான். அதை வச்சு அவன் நல்லது செய்ய போது இல்லை. அவன் அடிக்கிற அந்த சரக்குலயோ அவன் அடிக்கிற அந்த போதையிலயோ அந்த காசு நான் என்கிட்ட வச்சு நான் வந்து ஒரு உத்தியோகம் ஒரு உருவாக்கிட்டேன்னா அது உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு கேக்குறான். நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்காக தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு சாதாரண சரக்கு அடிக்கிறவனுக்கு வந்து நான் அஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுத்தேன்னா அவன் அதால வச்சு சரக்கு தான் அடிக்க போறான். அதை பத்தி நீ ஏன் யோசிக்கிற? அவன் உடலும் நல்லா இருக்கும், இந்த இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்கும், விட்டு போடா அப்படின்றான். சோ அப்படி இருக்கிற ஆமா சோ அப்படி இருக்கிற டயலாக்ஸ் ஜஸ்டிஃபை ஆற மாதிரி இருக்கும்போதுதான் யார் சார்பா நம்ம நிக்கிறோங்கிறது ஒரு கேள்வி வந்துடும்.
Okay, what a brilliant move. <laughs> ம்.
Right right
but இவன் சொல்றதுல என்ன ஃப்ளா இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது ஒரு ஹீரோ. அதே மாதிரி ஸோ அப்படி இருக்கிறதுனால his his role was very challenging.
right
And அது வந்து ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, சாரி it's very interesting, ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, அவர் வந்து இந்த ரோலை நான் இந்த மாதிரி ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு வருவோம் நம்ம செட்டுக்கு.
ரைட்.
லைன்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இந்த வில்லன் ஸ்டைல நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரும் வராங்க. நம்ம ரிஹர்சல் பண்ணும்போது கூட ஒரு தனாவட்டு இருக்கும்.
ஆ
ஆனா இயக்குனர் எதிர்பார்த்தது எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்.
ஓ
ஆமா, அப்புறம் நானும் நீல்ட்ட சொன்னேன், பாரு நீ இந்த மாதிரி ப்ளே பண்ணனா இந்த சீன் வந்து ஹீரோவோட சீனா மாறிடும், எல்லாருக்கும் என் மேல பரிதாபம் வந்துடும்.
ஓகே.
ஏன்னா நீ வில்லனா நடிக்கிற, நீ எக்ஸ்ட்ராவா வில்லனா நடிக்கிற, அந்த வில்லனிசம் தூக்கி போடு, ரியலா சொல்லு, நீ அதை நம்புறேங்கிற ஒரு ஃபீல் எனக்கு வந்துடணும்.
ஆ ம்
அப்படி வந்தாதான் இந்த சீன் உன்னோட சீனா மாறும், எல்லாரும் என் மேல டவுட் ஆயிடுவாங்க, அப்பதான் கதை மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஸோ அந்த மாதிரி கெமிஸ்ட்ரி நமக்கு செட்ல இருந்துச்சு. அதே மாதிரி கீர்த்தி அவங்க வந்து ஒரு சர்வசாதாரண ரொமான்டிக் கதையா இல்லாம, இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, நான் அதுல வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது வயசு ஒரு டிடி கலெக்டரா ஏற்கனவே ஒரு பத்து வயசு குழந்தை இருக்கிறவனா வந்து நம்ம நடிக்கிறோம்.
வாவ்.
அவங்க அந்த நாற்பத்தொன்பது வயசு ஒரு இருக்கிற மனுஷனுக்கு காதல் வந்துச்சுன்னா அவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு ஒரு நார்மல் ரொமான்ஸ் இருக்க முடியாது, நார்மல் சாங்கா இருக்க முடியாது.
ஓகே.
ஸோ அந்த ஏஜ் அப்ரோப்ரியேட் ரொமான்ஸ் கூட இருக்கு. ஸோ கீர்த்தியோட அதை நடிக்கிறது வண்டர்ஃபுல்.
ஸோ செட்ல வந்து மேபி ஒரு ஹியூமரஸான ஒரு விஷயம் நடந்திருக்கும். And finally we would like to you know thank you for you know going all the way to Dubai for you know supporting Thala Ajith அவர்கள். அண்ட் அந்த ஒரு மொமெண்ட் பத்தியும் நீங்க சொல்லுங்க சார்.
அஃப்கோர்ஸ்
நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட பேச நினைச்சேன். But anyway we don't have much time.
இல்ல, இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். நான் நிறைய அடிக்கடி வந்துட்டே இருப்பேன். இந்த வருஷம் நல்லா நிறைய படங்கள் release ஆகுது.
Oh, we are very thankful sir. We are very thankful.
No no I am very grateful and I am thankful too. So இந்த படத்தை பத்தி நிறைய பேசியாச்சு. பட் தல அஜித்தோட you know அவர் சொல்லி ஆகணும், அவர் ஒரு பயங்கரமான ஒரு மனுஷன்.
Yes.
அவனுக்கு அவருக்கு கிடைக்கிற அந்த மரியாதை அன்பு எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சு அந்த சேலரியை ஒதுக்கி வச்சு இந்த பேஷனை ஃபாலோ பண்ணணும், இந்த வயசுல தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தைரியமான விஷயங்கிறது வந்து. அண்ட் பிளஸ் அது நாட்டுக்காக செய்யறாரு. நாட்டோட இந்த நம்ம கொடி பறக்க வைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. நான் உண்மையிலேயே நல்ல ஃப்ரெண்டா இருந்தேன், இப்போ ஃபேனாவும் மாறிட்டேன். அண்ட் ஒரு கண்டென்ட்
நீங்க சொன்னீங்க ஃபேன் பாய் மொமெண்ட். அது ஒருத்தவங்க வந்து உங்களை செல்ஃபி எடுக்க வரும்போது நீங்க சொன்னீங்க நானே ஃபேன் பாயா வந்திருக்கேன் அப்படின்னு. That was very nice. என்ன மனுஷன் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு அது ஆக்சுவலி.
Thank you so much, thank you so much.
அந்த ஒரு வார்த்தை அவர் வந்து உங்ககிட்ட நான் பேசின ஒரு விஷயம் வெரி நைஸ் ஒரு மெமரி அப்படின்னா என்னவா இருக்கும் சார் ஆஃப்டர் the race விக்டரிக்கு அப்புறம்?
அந்த மாதிரி ஒரு நம்ம கிட்ட ரிலேஷன்ஷிப் கிடையாதுங்க actually.
Okay.
We are very good friends for a long time. So அவர் அந்த ஜெயிச்ச அப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. நான் வந்து சொன்னேன் எவ்வளவு பெருமையா இருக்கு அப்படின்ட்டு. அவர் thank you thank you தான் சொன்னாரு, கட்டி பிடிச்சாரு. அவர் இமோஷனல் ஆனாரு.
ஆ
ஏன்னா அது ஒரு இது ஒரு பெரிய அவருக்கு வந்து தேவையான ஒரு ஒரு அச்சீவ்மெண்டா இருந்துச்சு. ஸோ அவர் எமோஷனல் ஆகும்போது நம்ம அமைதியா உட்காந்து அவர் அப்புறம் ஈவினிங்ல ஃபேமிலியோட உட்காந்து நம்ம என்ஜாய் பண்ணது. ஸோ I think I am just happy to see that eager smile on his face.
Yeah, we saw that, sir. We really saw that. And we are keeping our fingers crossed that நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க as ரசிகர்களா நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார். ஸோ ப்ளீஸ் எங்களோட கனவை நனவாக்கிருங்க sir. Thank you very much, sir. Thank you very much.
ரொம்ப நன்றிங்க. So sweet of you.
ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.
Thank you. வணக்கம். நன்றி.
Thank you, thank you.
கலப்படம் எதுவும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய். சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Mister Gold hundred percent கடலெண்ணெய், எல்லாமே கரெக்ட்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சிக்கு பெயரியல் பரிகாரங்களை பெயரியல் பேரரசர் டாக்டர் சி வி ராஜராஜன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.